வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: கோழி இறைச்சி, உப்புத்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஒய்ஸ்டர் சோஸ், கார்ன்ஃப்ளவர், நல்லெண்ணெய், ஒய்ஸ்டர் சோஸ், முட்டையை உண்டு. முதல்ல நாங்கள் கோழி இறைச்சியை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். வெட்டி ரெண்டு மூணு தண்ணியில் கழுவியும் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கழுவி எடுத்து கொண்டு வச்சிருக்கிறோம். இனி இதுக்குள்ளே வந்து நாங்கள் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் காத்தேக்கரண்டி, தேவையான அளவு உப்பு எடுத்துக்கொள்ளுங்க. மிளகுத்தூள் மிளகுத்தூள் ஒரு காத்தேக்கரண்டி அப்படி, கார்ன்ஃப்ளவர் ஒன்று ரெண்டு மேசக்கரண்டி அப்படி எடுத்துக்கொள்ளுவேன். சோயா சோஸ் ஒன்று ரெண்டு மேசக்கரண்டி எடுத்திருக்கிறேன். ஒய்ஸ்டர் சோஸ் பாருங்க ஒரு மேசக்கரண்டி அப்படி ஒய்ஸ்டர் சோஸ் எடுத்திருக்கிறேன். நல்லெண்ணெய் ரெண்டு மேசக்கரண்டி, ஒரு முட்டை. இனி நாங்கள் நல்லா கலந்து கொள்ளுவோம். கார்ன்ஃப்ளவர் தூள் எல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா முட்டை எல்லாம் சேர்த்து கலந்து கொள்ளணும். இப்படி கலந்து ஒரு இருபது நிமிஷம் அப்படி ஊற வச்சு கொள்ளுவோம். இப்போ ஊற வச்ச கோழி இறைச்சி இருக்கு. இனி நாங்கள் இதை எப்படி பொரிக்க போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். அடுப்பில் சட்டியை வச்சு ஹீட் பண்ணுவோம். இப்போ பாருங்க, சட்டி ஹீட் ஆகிட்டது. இனி நாங்கள் இதுக்குள்ள நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் விட்டுக்கொள்கிறேன்.
இப்போ எண்ணெயும் சூடாகிட்டது. இனி நாங்கள் கலந்து வச்சிருந்த சிக்கன் எடுத்து ஒன்றொண்டா போட்டு நல் நல்லா எண்ணெய் நல்லா கொதிச்சிருக்கணும். அப்போ தான் எங்களுக்கு போடேக்க இறைச்சி வந்து எண்ணெயை இழுக்காமல் இருக்கும். டப்பண்ட பொரிய பார்க்கும். இப்போ பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ மற்ற பக்கம் பிரட்டி விடுவோம். பாருங்க, நல்லா கோல்டு கலரில் நல்லா பொரிஞ்சு வந்திருக்குது. இப்போ பாருங்க, நல்லா பொரிஞ்சிட்டது. இனி நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. இதை வந்து நாங்கள் வெங்காயம், கேரட், கிக்கும்பர் சேர்த்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.